Puthumaipithan அவர்கள் எழுதிய நம்பிக்கை. இந்த கதை தலைப்பு மாதிரியே நல்ல கதை. நம்பிக்கை. உலகமே நம்பிக்கையில தானே ஓடிட்டு இருக்கு. நம்ம சந்தோஷமா இருக்கும் போதும் நமக்கு நினைச்சது எல்லாம் கிடைக்கும் போதும் இருக்கிற நம்பிக்கை அவ்வளோ பெருசு இல்லை. எதுவுமே இல்லாதப்போ, இந்த வாழ்க்கைக்கான பிடிப்பு எதுவுமே இல்லாதப்போ, அந்த ஏக்கத்துல, அந்த தவிப்புல, அந்த கஷ்டத்திலையும் ஒருத்தரோட கண்ணுல இருக்கிற நம்பிக்கையை பத்தி தான் இந்த கதையில சொல்றாரு. பேர் வைக்காத ஒரு நபர்கிட்ட இருந்து கதை ஆரம்பிக்குது. அவருக்கு வெத்தலை போடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். ஆனா அதுவே அவருக்கு ஒரு பெரிய தொந்தரவா இருந்துச்சு. எல்லா இடத்துலயும் வெத்தலையை போட்டுட்டே இருக்க முடியுமா என்ன? அதனாலதான் 1 ரூபாய் அளவுக்கு எடை இருக்கிற அளவுக்கு வெத்தலையை முழுசா வாயில போட்டு மென்னுட்டு இருந்தாரு. அப்ப பயங்கரமா தண்ணி தாகம் எடுக்குது அவருக்கு. இந்த காஃபி, டீ, கலர் இந்த மாதிரி குடிச்சாலாம் தாகம் தீராது. அவரும் அவரோட நண்பரும் ஒரு தெருவுல சுத்திட்டு இருந்தாங்க. நண்பர் வெத்தலை போடலாமே அப்படின்னு சொன்னாரு. நீ சொல்லலைனாலும் நான் இப்ப போட்டிருப்பேன் அப்படின்னு குதூகலமா வெத்தலை போடுறாரு. அதுக்கு எந்த ஒரு விசேஷமும் அவருக்கு தேவையில்லை. வெத்தலைய போட்டு நல்லா மெல்றாரு. வெத்தலை வாங்கின கடைக்கு முன்னாடி நின்னுட்டு அந்த தெருவுல போறவரவங்க எல்லாம் திரும்பி பார்த்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் எகத்தாளம்தான் அந்த கடைக்காரனுக்கு இந்த மாதிரி 2 பேர் வருவாங்கன்னு தெரியாது. வெத்தலையை மென்னுட்டு இருந்ததால தண்ணி தாகம் வேற. அவரோட நண்பர் ஒரு ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போறாரு. நண்பர் கொஞ்சம் மரியாதை எதிர்பார்க்கிற ஆள் தான். அதனாலதான் அவருக்கு தெரிஞ்ச ஹோட்டலுக்கு தண்ணி குடிக்க கூட்டிட்டு போறாரு. அவரும் தண்ணி குடிச்சு முடிச்சுட்டாரு. சமுதாயத்துல ஒருத்தன் எவ்வளவு பணக்காரனாவோ இல்ல எவ்வளவு ஏழையா இருந்தா கூட அவரோட நண்பர்கிட்ட பேசும்போது மனசு லேசாயிடும். அதை விட பிரமிப்பு, அவனை பார்த்தாலே குழந்தைங்களுக்கு வர சந்தோஷம் இருக்கே, அப்படி என்னதான் வசீகரத்தை செஞ்சு வச்சிருக்கான்னு தெரியல. ஹோட்டல்ல ஒரு குழந்தை இருந்துச்சு. அது ஹோட்டல்காரனோட குழந்தை. குழந்தைய பார்த்தாலே அதுக்கு முத்தம் கொடுக்கணும்னு நினைக்காதவன் ஒரு மரக்கட்டைன்னு தான் சொல்லணும். அந்த குழந்தை அவனை பார்த்துருச்சு. அவ்வளவுதான், ரொம்ப சந்தோஷம் அதுக்கு. இவரோட நண்பரும் குழந்தைய பார்த்து சொல்றாரு, ஓடிவா, 1 2 3 அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள ஒவ்வொரு படிக்கட்டுல இருந்தும் ஏறி உருண்டு விழாம ஒரே தவளை வந்து அவரோட கையில பாஞ்சுடுறது. அந்த குழந்தைக்கு என்ன ஒரு நம்பிக்கை. இது எல்லாமே அந்த ஹோட்டலோட வாசப்படியில நடக்குது. இதெல்லாம் நான் ஒரு ஞானி மாதிரி பார்த்துட்டு இருக்கேன். அந்த சந்தோஷம் அந்த குழந்தைக்கு அதிகமா இருக்குமோ இல்ல அவரோட நண்பருக்கு அதிகமா இருக்குமோ தெரியாது. ஆனா இவருக்கு இதெல்லாம் பார்த்து ஒரு பெருமை. அது சாயங்கால நேரம், ரொம்ப மரியாதையாதான் சாயங்கால நேரம்னு சொல்றாரு. ஏன்னா நகரத்தோட ஓட்டத்துல டிராம் சத்தங்களோட இரைச்சல்ல ரோட்ல இருக்கிற கூச்சல், அமளி, இதெல்லாம் ஒரு அழகான சாயங்கால நேரம்னே சொல்ல முடியாது. ஆனாலும் அவருக்கு இது அழகான சாயங்கால நேரமா தான் தெரியுது. அதுக்கு காரணம் அங்க நடக்கிற விஷயம்தான். எதிர்பாராம ஒரு தெருப்பக்கமா திரும்புறாங்க. அங்க ரிக்ஷால இருந்து ஒரு கனவான் இறங்குறான். கனவான்னா ரொம்ப மரியாதையானவன், நல்ல தர்மம் பண்ணக்கூடிய நபர்னு அர்த்தம். அவன் வந்த ரிக்ஷா வண்டி நின்னுடுச்சு. ரிக்ஷாக்காரனுக்கு காசு கொடுக்க பர்ஸ்ல இருந்து சில்லறையை எண்ணிட்டு இருக்கான். அப்ப அவனோட பக்கத்துல ஒரு பிச்சைக்காரி, ரொம்ப சின்ன வயசுதான் அவளுக்கு, கையில ஒரு குழந்தை. அந்த இளமையோட கலை அவளோட அழுக்கு படிஞ்ச ட்ரெஸ்ல கூட அழகா தெரியுது. முகத்தை மட்டும் மறைக்காம ஒரு துணி போட்டுட்டு இருந்தா. அந்த கணவனை பார்த்து கையை நீட்டின மாதிரி அப்படியே இருக்கு. ஏதோ சொல்ல வாயை திறக்கிறா. ஆனா இந்த சாயங்கால சத்தத்துல எதுவுமே அந்த கணவானுக்கு கேட்கல. அவளோட இடுப்புல ஒரு குழந்தை.
4-5 மாசம் இருக்கும். கஷ்டத்தோட மொத்த உருவமா பால் குடிச்சிட்டு இருக்கு. அந்த குழந்தை கிட்டத்தட்ட கண்ணை மூடின மாதிரி உயிரில்லாத மாதிரி தான் இருக்கு. அப்பப்போ அந்த பிச்சைக்காரி அந்த குழந்தைய இறுக்கமா அணைச்சுக்கிறா. அவ்வளோ பாசம் தன்னை அறியாமலே பொங்கி வழியுது. எவ்வளோ நேரம் அந்த குழந்தைய இடுப்புல வச்சு புடிச்சிட்டு இருக்காளோ, அவளுக்கு கை வலிக்காதா என்ன? ஒரு பெத்த தாய்க்கு தன்னோட குழந்தைய இடுப்புல வச்சுட்டு இருக்கிறது வலிக்கவா செய்யும்? அதை பத்தின எந்த கவலையும் இல்லை. ஆனா வறுமையோட கொடுமையால அவளோட முகத்துல அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ சோர்வு வேற, பசி ஒரு பக்கம். யாரோ பசின்னு எழுதி வச்ச மாதிரி கண்ணுங்க. அந்த கனவான பார்த்து நீட்டின கை இன்னும் இறங்கவே இல்லை. அந்த சோர்வான கையிலையும் அவ்வளோ ஒரு நம்பிக்கை. இந்த கதையோட நாயகன் அவளை பார்த்துட்டு மத்ததெல்லாம் மறந்துட்டு நிக்கிறான். அவனுக்கும் ஏதாவது கொடுக்கணும்னு அவனோட மனசு துடிக்குது. ஆனா சென்னையில இந்த மாதிரி தர்மம் பண்றது அவ்வளோ ஈஸி இல்ல. கஷ்டம் இல்லாத மாதிரி நடிச்சுட்டு இருக்க நம்ம கதாநாயகன் மாதிரியான ஆட்களுக்கு அது இன்னும் கஷ்டமான விஷயம். அவ பிச்சைக்காரின்னு தெரிஞ்சிருச்சு. ஆனா நான் அதை விட ஒரு படி மேலதான் இருக்கேன். அதனால அவளை பார்த்துட்டு மட்டும்தான் இருக்க முடிஞ்சது. அந்த பிச்சைக்காரி ஹோட்டல்காரனோட குழந்தை அவனோட நண்பன் கையில பாஞ்ச உடனே வந்த சத்தத்துல ஹோட்டல் பக்கம் திரும்பி பார்க்கறான். அந்த சம்பவத்தை அவளையே மெய் மறந்து பார்த்துட்டு இருக்கா. கடவுளை பார்த்த மாதிரி அந்த சோகமா இருந்த கண்ணுல இப்போ ஒரு பிரமிப்பு தெரியுது. அவளோட முகத்துல சோகத்தை உருக்கி ஊத்தி இருந்த அந்த உதட்டல இருந்து மெல்லிசா மேகத்துல இருந்து ஒளிஞ்ச நிலா வெளியே வந்த மாதிரி சிரிப்பு. அவளை அறியாம பால் குடிச்சிட்டு இருந்த குழந்தையை இன்னும் இறுக்கமா கட்டி பிடிக்கிறா. அந்த ஒரு நிமிஷம் மட்டும்தான் பிரமிப்பு உலகம். அடுத்த நிமிஷம் அவ அவளோட சாதாரண நிலைக்கு போயிட்டா. அந்த சிரிப்பு அப்படியே தொலைஞ்சு போச்சு. இதெல்லாம் நடக்கும்போதே அவளோட கை அந்த கனவான் கிட்ட இருந்து இன்னும் இறங்கவே இல்லை. இந்த பிச்சைக்காரிய பார்த்த மாதிரியே அந்த கனவானும் ஹோட்டல் வாசல்ல நடக்கிற விளையாட்டை பார்த்து ரசிச்சுட்டு இருக்கான். அவனோட கை சில்லறையை எடுக்கிறதுக்காக பாக்கெட்ல போனது. அவ அப்படியே இருக்கா. அந்த கீழே இறங்காத கையில என்ன ஒரு நம்பிக்கை. அவ கண்ணுல உயிர் இல்லாம தான் இருக்கு. ஆனா அதுல ஒரு நம்பிக்கை இருக்கு. அது அவளுக்கு இருக்கிற பசியினால இருக்கலாம், சோர்வால இருக்கலாம், வாழ்றதுக்கு வேற எந்த கதியுமே இல்லையே அப்படிங்கறதால கூட இருக்கலாம். அவகிட்ட நம்பிக்கை மட்டும் இருந்துச்சு. அந்த பிரம்ம கூட இல்லைன்னா வாழ்க்கையில வேற என்னத்தை தான் புடிச்சுக்கிறது? ஒரு பக்கம் அவரோட நண்பர் 1 2 3 சொன்ன உடனே எந்தவித பயமும் எதிர்பார்ப்பும் இல்லாம அந்த குழந்தை ஒரே பாய்ச்சல்ல தாவி பாயுது. அது கூட நம்பிக்கை தான். இதோட கதையை முடிக்கிறாரு Puthumaipithan. இந்த கதையிலிருந்து வாழ்க்கையில எதுவுமே இல்லைன்னா கூட எதையாவது ஒண்ணை இறுக்கமா புடிச்சுக்க வேண்டிய தேவை இருக்கு. இல்லைன்னா வாழ்க்கையோட அடுத்த கட்டம் நகராது. அது நம்பிக்கை தான். எதுவுமே இல்லாம அனாதையா இருக்கும்போது புடிச்சுக்க ஒண்ணு இருக்குன்னா அதுதான் அந்த நம்பிக்கை அப்படின்னு சொல்றாரு. இந்த பக்கம் குழந்தைகிட்ட இருக்கிறது ஒரு கள்ள கபடம் இல்லாத நம்பிக்கை, கண்ணு முன்னு தெரியாத நம்பிக்கை, எதிரில் இருக்கிறதெல்லாம் யோசிக்காம இயற்கையாவே பிறந்த மாதிரி ஒரு நம்பிக்கை. அதுதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு நம்ம Puthumaipithan தி லெஜெண்ட். நன்றி.
நான் tamilvethaa. நாம் இணைந்திருப்பது uyirezhuthu.
நன்றி.